ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா கோவில்பட்டியிலிருந்து சாத்தூருக்கு போகக்கூடிய ஃபோர்வே. இந்த ஃபோர்வேல கோவில்பட்டி கழிஞ்சு நம்ம போயிட்டு இருக்கும்போது உப்பத்தூர் விளக்கு அப்படிங்கிற ஒரு இடம் வரும். அதாவது கிருஷ்ணா ஸ்ரீகிருஷ்ணா பண்ணைப்பால் அப்படிங்கிற ஒரு கேண்டீன், அதுக்கு அந்த தான் அந்த அந்த இடம் தான் உப்பத்தூர் விளக்கு. அதிலிருந்து உள்புறமாக ஆறு கிலோமீட்டர் உப்பத்தூர் கிராம உப்பத்தூர் கிராமத்தை நோக்கி நம்ம போகும்போது இந்த இடம் வருது பாருங்க. இந்த கருவு மரம் இடது பக்கமாக உடை தெரியுது பாருங்க. இதுதான் இது இந்த நிலத்தோட ஸ்டார்டிங் பிளேஸ். அடுத்து இருக்கக்கூடிய வலதுபுறமாக இருக்கக்கூடிய இந்த கட்டணம், அதில் ஒரு கிணறு போரெல்லாம் இருக்குது. இந்த இடம் மட்டும் இதில் வராது. இதுக்கு பேக் சைடோடி கூட வந்து அந்த காரோட காருக்கு அடுத்தது கொஞ்சம் அடர்த்தியாக தெரியுது பாருங்க. அதில் திரு திரும்பவுமாக இந்த ரோட்டில் வந்து ஜாயிண்ட் ஆகிடுது. ஜாயிண்ட் ஆகி சுமாராக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் குறையாம ரோடு ஃப்ரண்டேஜ், ரெண்டு கிலோமீட்டர் ரோடு ஃப்ரண்டேஜ் வலது பக்கம் இருக்கக்கூடிய இடமாகும். நல்ல ஒரு தண்ணீர் செழிப்புள்ள ஒரு இடம். ஆயிரத்தி இரநூறு ஏக்கர் இருக்குங்க. ஒரு சென்டோட விலை நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. ஒரு ஏக்கர் நாலே முக்கால் லட்சம் ரூபா கேட்குறாங்க. ரோட்டோட வலதுபுறமாக இருக்கக்கூடிய இடம்தான். இதில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல கொஞ்சம் யூக்காலிப்டஸ் மரங்கள் கொஞ்சம் ஏக்கரில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் இதுக்கு உட்பட்ட இடம்தான். மொத்தம் மூணே மூணு கையெழுத்து கம்பெனி லேண்டு, கம்பெனி நேமில் இருக்கிறனால. அதுக்கப்புறமா ஒரு நூறு ஏக்கர் மட்டும் உங்களுக்கு வந்து தனியார் நிலம் இருக்குது. அதுக்கு வந்து ஒரு ஆறு ஏழு கையெழுத்து வரும். ஆக ஒரு பத்து கையெழுத்துக்குள்ளே இது முடியும். மெயினாக உங்களுக்கு சொல்லப்போனால் மூன்று கையெழுத்து தான். மூன்று கம்பெனினால மூன்றே மூன்று கையெழுத்து. அந்த சில்லற இடமாகிய அந்த நூறு ஏக்கரை நம்ம ஜாயிண்ட்டுக்கு எடுக்கிறதுக்கு வேண்டி அந்த எடுக்கும்போது இந்த லேண்டு வந்து ஒரு சேஃப் கிடைக்கும். அதுக்காக அதை எடுக்கணும். இல்லை வேண்டாம் எனக்கு இந்த கம்பெனி லேண்டே போதும் மூணு கையெழுத்து அப்படின்னு ஓகே. ஆனால் அந்த தனியார் வரியின் நிலம் கூட நம்ம எடுக்கும்போது ஆயிரத்தி இரநூறு ஏக்கர் நமக்கு வரும். அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து லேண்ட் வந்து எந்த ஒரு ஜம்பிங்கும் இல்லாமல் கரெக்டாக வந்து கிடைக்கும். இந்த இடத்தோட ஸ்டார்டிங் பிளேஸாக காணிச்சேன். இப்போ அந்த ஆயிரத்தி இரநூறு ஏக்கருடைய எண்ட் பிளேஸ், நேரே பாருங்க, தண்ணி தெரியுது ரோடுக்கு கிராஸ் பண்ணி. அது ஒரு தாழ்ந்த பகுதி. தண்ணி வந்து அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் கிராஸ் ஆகி போகுது. நமக்கு அதுக்கு இந்த பக்கமாக உள்ள இந்த மரம் ஒன்று நிற்கி பாருங்க, கருவ மரம். இந்த இடம் இந்த உழுது போட்டிருக்காங்களா, இந்த இடம் தான் நமக்கு எல்கை, கடைசி எல்கை. இந்த இந்த இடமும் கூட சேர்ந்து தான் நாம் எடுக்க போகிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து உங்களுக்கு விவசாயம் செய்துட்ருக்காங்க, அதிகமாக விவசாயம் செய்துட்ருக்காங்க. நல்ல ஒரு லேண்டு விவசாயத்துக்குனாலும் சரி, இல்லை உங்களுக்கு வந்து விண்டு காற்றாடி வைக்கணும்னாலும் வச்சிடலாம். இல்லை நீங்கள் சோலார், இன்றைக்கி வந்து சோலாருக்காக அதிகமாக வாங்குறாங்க அந்த இடத்துல. சோலார் வைக்கிறனாலும் உங்களுக்கு வந்து அதுக்கு ஏற்ற இடம். முக்கியமாக விவசாயத்துக்கு வந்து இந்த இடங்களில் வந்து கரெக்டான இடங்கள் வந்து நமக்கு கிடைக்க கஷ்டம். அந்த விதத்தில் இது விவசாயத்துக்கு பெஸ்ட்டு பிளேஸ். நல்ல தண்ணி, நல்ல நீர் நீரோட்டம், கிரவுண்ட் வாட்டர் உண்டு. அதனால தான் உங்களுக்கு பக்கத்தில் கூட்டு குடிநீர் திட்டம் சொல்லிட்டு இந்த வில்லேஜ்களுக்கு வந்து போர் போட்டு அந்த போர் தண்ணியை வந்து தொட்டியில் எடுத்து இது நம்ம லேண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. நான் பார்க்குறீங்களா? நீங்கள் நாளைக்கு இந்த லேண்டை பார்க்க வரும்போது இந்த தொட்டி அருகிலேயே இருக்குதை பார்க்கலாம். நம்ம லேண்டுக்கு பக்கத்துலேயே இருந்து தான் நான் எடுக்கிறேன். இதை நீங்கள் இந்த அளவு இருக்கிறனால உங்களுக்கு வந்து நல்ல தண்ணி சப்ளை உள்ள இடம். அது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாலேயே நான் வந்து ஸ்டார்டிங் பிளேஸில் காமிச்சேன், அதில் போர் போட்டிருந்தாங்க. அங்கேயும் நல்ல தண்ணி, இவ்வளவு செழிப்பாக மரங்கள் இருந்தது நீங்கள் பார்த்தீங்க. இப்படியாக நல்ல செழிப்புள்ள ஒரு இடம். ஸோ உங்களுக்கு இது தேவையாக இருந்தால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்க, கொண்டு காணிக்கிறோம். சாத்தூர்லேருந்து வரும்போது ஒரு ஆறு கிலோமீட்டரில் இந்த இடத்துக்கு வந்துடலாம். தேவையானால் சொல்லுங்கள், இடத்தை கொண்டு காணிக்கிறோம். கண்டிப்பாக அந்த இடம் வந்து உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா சுமாராக ரெண்டு கிலோமீட்டருக்கு மேல் ஃப்ரண்டேஜ் இருக்குது, ரோடு ஃப்ரண்டேஜ். அடுத்தது இந்த லேண்டுக்கு பக்கங்கள்லேயே முன்னும் பின்னும் பார்த்தா கம்ப்ளீட்டாக விவசாயங்கள் நடக்கிறது. இப்போ நான் வந்து சாத்தூர் நோக்கி போயிட்டு இருக்கிறேன். அந்த சாத்தூர் ஃபோர் வே டச் வந்து டச் ஆகும் அந்த ரோடு போய் கரெக்டாக ஆறே ஆறு கிலோமீட்டரில் சாத்தூர் போயிடும். ஸோ இந்த ரோட்டில் போகும்போது சைடில் நான் எடுக்கக்கூடிய வீடியோ தான் நீங்கள் என்ன பார்க்கிங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு விவசாயங்கள் நடந்து நடைபெற்றிருக்கு. ஸோ நல்ல ஒரு தண்ணி செழிப்புள்ள இடம். சிலவங்க வந்து விவசாயத்துக்கு மட்டுமாக கேட்கக்கூடியவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த இடம் வந்து பெஸ்ட்டு பிளேஸ். பக்கத்தில் கிராமங்கள் இருக்குது, நல்ல இடம். பாருங்கள், உங்களுக்கு வந்து இடம் பிடிச்சிருந்தா நாம் பேச்சுவார்த்தைக்கு ஈஸி போட்டு பார்த்து ப்ராப்ளம் இல்லை, லீகலில் ஒன்றும் இல்லை ப்ராப்ளம்னு விலையை கண்டிப்பாக குறைக்கலாம். Okay, thank you.